வழக்கு எண் படத்தில் நடித்த முத்துராமன் வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து Superstar Rajinikanth அவர்களை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். அந்த விஷயத்தை கேட்ட உடனே நானே ஆடி போயிட்டேன். Superstar ஐ உலகமே கொண்டாடுது, அவரை மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் செய்த காரியம் அப்பா அதிர வைக்குது. வழக்கு எண் படத்தை வந்து தலைவருக்கு சிறப்பு காட்சியாக போட்டு காமிச்சிருக்காங்க. சரி, படம் முடிச்சிட்டு வரட்டும் அப்படின்னு படக்குழுவினர் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தலைவரும் படம் பார்த்துட்டு எல்லாத்தையுமே வெகுவாக பாராட்டியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த முத்துராமன் அவர்களை வந்து அறிமுகப்படுத்தும் போதே இவர் தான் அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து அவரை ஹக் பண்ணி உங்களுக்கு இதான் முதல் படமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு தலைவர் கேட்டாங்களாம். இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சார் நீங்கள் தான் சார் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை, உங்ககிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கணும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க.
இவர் தான் அந்த இன்ஸுன்றப்ப வச்சு இறுக்கி ஒரு கட்டி பிடிச்சாரு.
ஓகே.
கட்டி பிடிச்சி அப்படியே பேசினா பேசிட்டு போய் இதான் உங்களுக்கு மொதல் படம் பண்ணாரு. ஆமாம் சார்னா அப்போ என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னாரு. எனக்கு கிருகிருன்னு வந்துருச்சு. சார் நீங்கள் தான் என்னை ஆசீர்வாதம் பண்ணணும், நீங்கள் தான் இமயமலை பண்ணணும், நான் உங்களுக்கு நிறைய கற்றுக்கணும்.
தலைவர் எவ்வளோ பெரிய மனுஷன், சினிமாவில் ஐம்பது வருஷமாக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவரை வந்து கொண்டாடுறதுக்கு அவர் சும்மா வந்து நின்னாலே கொண்டாடுவாங்க, அது வேறு விஷயம். கொண்டாடுறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள் இருந்தாலும் ஒரு நடிகரை பார்த்து அவருடைய நடிப்பை பார்த்து வியந்து அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினச்சி அதையும் அவர்கிட்ட கேட்குறாரு அப்படின்னா உண்மையிலேயே தலைவரை போல் இன்னொரு மனிதரை பார்க்க முடியும்? சத்தியமாக முடியாது. முத்துராமன் வந்து இந்த விஷயங்களை தான் ஷேர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து தீவிரமான தலைவரோட வெறியராம். அவர் ஃபோன்லேருந்து அவருடைய வீட்டுக்குள்ளே நுழையிறதுலேருந்து எங்கே பார்த்தாலும் தலைவரோட ஃபோட்டோக்கள் தான் இருக்குமா. இன்னொரு முக்கியமான விஷயமா ஒரு விஷயம் சொல்கிறாரு. தலைவர் வந்து அந்த ஸ்பீடாக படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து அவர் படத்துக்காக பண்ணுறதில்ல, இயல்பாகவே நிஜத்திலேயே அவர் வந்து பயங்கர ஸ்பீடு தான். டக்கு டக்கு டக்குன்னு வருவார், டக்கு டக்குன்னு பேசுவார், அப்படியே அது ஒரு ஸ்பீடாகவே பண்ணுவார். அது வந்து இயல்பாகவே அவருக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்.